Welcome to our channel. நாங்கள் தான் ஆர்எம் ப்ரோஸ். நாங்கள் வாலி பசங்க. இன்னைக்கு நம்ம எங்கே டூருக்கு போகிறோம்னா நட்டாற்றீஸ்வரர் கோயிலுக்கு நாங்கள் போகிறோம். ஈரோட்லேருந்து கோயில் ஒன்லி டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் தான். ஆனால் எங்கள் வீட்டிலேருந்து ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தான் கோயில். கோயில் எப்படி இருக்கும்னா ரெண்டு சைடும் தண்ணி, காவேரி ஆறு ஓடும், ஃபுல்லாக வந்து க்ரீனிஷாக இருக்கும். நடுவில் பாலம் ஒன்று இருக்கும். அது பார்க்குறக்கு அப்படியே த்ரில்லிங்காக இருக்கும். வாங்க கைஸ், உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் இதை விசிட் பண்ணுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் கோயில். போகிற வழி உங்களுக்கே காட்டுறேன், எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க. எங்களோட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. இது சாவடிப்பாளையம் ரயில்வே கிராசிங்.
ட்ரெயின் அங்கே நிற்கிது. Just back side, Tiruchengode கோயிலுக்கு பேக் சைடு.
நம்ம போகிற வழியில் தான் திருச்செங்கோடு மலை கோயில் தெரியும். அதுலேருந்து பேக் சைடு தான் நம்ம போகிற நட்டாற்றீஸ்வரர் தெ கோயில் இருக்கும். நம்ம போகிற வழியிலே நீங்கள் சுண்ணாம்பு சூளையை நீங்கள் பார்க்கலாம். ஃபோட்டோகிராஃபிக்கு இது நல்ல இடம். இது காங்கேயம்பாளையம். இது வழியாக தான் நம்ம கோயிலுக்கு போகிறோம். இப்போ நம்ம ஊருக்குள்ளே என்ட்ரி ஆகுறோம்.
ஊருக்குள்ள தான் போவோம்.
வெஹிக்கல்ஸில் வரும்போது twenty two to thirty speed maintain பண்ணிக்கோங்க.
ரைட்டில் போகணுங்க.
நான் கோவிலுக்கு செல்லும் வழி.
ஓ, இதுக்குள்ள போகணுமா? நீ வந்துருச்சு, அவ்வளோதான்.
ஆமாம், இது சூப்பராக இருக்கும்.
ஏய் ஆட்டுக்குட்டி, போங்க போங்க.
இப்போ இந்த ஊரையும் கோயிலையும் இணைக்கும் பாலத்தை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாலத்தில் போகும்போது ரைட் சைடும் காமிக்கிறேன், லெஃப்ட் சைடும் காமிக்கிறேன். காவேரி ஆறு எவ்வளோ அழகாக ஓடுதுன்னு நீங்களே பாருங்கள். இப்போ உங்களுக்கு கோயில் தெரியுதா? எவ்வளோ ரம்யமாக அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம கோயிலுக்கு ரீச் ஆயிட்டோம்.
This கோயில் is very super.
கோவிலை சுற்றி எவ்வளோ தண்ணி ஓடிட்டுருக்குன்னு பாருங்க.
ஏ இரு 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 இரு.
இங்கே பரிசல் சவாரியும் இருக்கு. இதோட டீட்டெயில்ஸ் வரும் வீடியோல சொல்கிறேன்.
சூப்பராக இருக்கு பாருங்க இடம். ம்.
இந்த கோயிலோட தரிசன நேரம் காலை ஆறு மணிலேருந்து மதியம் பன்னெண்டு முப்பது வரை, மீண்டும் மாலை நாலு மணிலேருந்து ஆறு மணி வரை மட்டுமே. கோவிலின் முதல் தளத்திலிருந்து பார்க்கும் பொழுது காவேரி ஆற்றின் அழகிய தோற்றம். இந்த ஸ்டெப்ஸ் வழியாக போகும்போது இரண்டாம் தளத்துக்கு சென்றடைவோம். இரண்டாவது தளத்திலிருந்து பார்க்கும்போது பாலத்தின் அழகை ரசிக்க முடியும். அதைப்போல் காவேரி ஆற்றின் அழகை ரசிக்க முடியும்.
महाजनानां क्षेमाभिवृद्धिसिद्ध्यर्थं क्षेमस्थैर्य धैर्यवीर्यवदयादिरारोग्य ऐश्वर्यायुष्य सत्त्वं सौभाग्यतासिद्ध्यर्थं धर्मार्थ काममोक्ष।
அப்புறம் மேலே ஏறி அங்கே போயிடலாம்.
இந்த மரம் six thousand five hundred years பழமையான ஆத்தி மரம். இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி உங்களுக்கு காட்டுறேன். என் கூட சேர்ந்து நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. வீடியோவில் சொன்ன மாதிரி பரிசல் சவாரி பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். பதினஞ்சு நிமிஷம் உள்ளே கூட்டு போய் காமிச்சாங்க. இதுக்கு ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க.
சாமியெல்லாம் கும்பிட்டு பரிசலுக்கு போயிட்டு almost two hours time spend பண்ணிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye. We are R M Bros. நாங்கள் வாலு பசங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.